Taste Daily. Taste the Daily.
நடிகர் சங்கம்லாம் பலமாக இருக்கணும், அம்மா மறுபடியும் அமைக்கப்படணும். கேரளாவில் mohanlal, அந்த இவர் மோத மம்முட்டி அவர்கள் எல்லாமே சேர்ந்து, எல்லா நடிகர்களும் சேர்ந்து உடனடியாக அமைக்கணும். நடிகர்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கிற வரைக்கும் தான் நாட்டு மக்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்த தான் நாங்கள் இருக்கோம். இப்போ இவ்வளோ நீங்கள் அதாவது சினிமாவை கேவலப்படுத்த, சினிமாவை அவமானப்படுத்த ஒருத்தர் இப்போ கட்சியாக இருக்கு ஆரம்பிக்கிறாங்க. சகோதரர் தம்பி எங்கடா வந்துடக்கூடாதோ, கேரளாலேயே அந்த குறிப்பிட்ட நடிகர்களை டார்கெட் பண்ணி ஒரு கட்சியில் சேர சொல்லியிருக்கலாம் இல்லையா? என்ன நடந்திருக்கலாம். அல்லது எம்பி அவங்க இதை தாரோம் அப்படின்னு இருக்கலாம், அவங்க மறுத்திருக்கலாம். நீ எப்பட்றா தலை நிமிர்ந்து வாழ்கிற பார்த்துடலாம் அப்படின்னு யாரையும் விட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சிருக்கலாம். சினிமாவை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. சினிமா தான் மக்களுக்கு மகிழ்ச்சியை தர்றது. அதை இழுத்து மூடி எல்லாத்தையும் கேவலப்படுத்தலாங்கிறதுக்காக இதை செய்யப்பட்டிருக்கலாம். உண்மை இதுதான். இப்போ உன்னாவ் உன்னாவ் எங்கே உத்தரப்பிரதேசத்தில் அந்த பொண்ணை கற்பழித்து நாசம் பண்ணி கொண்டாங்களே, அதுக்கு கமிட்டி அமைச்சாங்களா? பில்கிஸ் பானு வழக்கு என்னாச்சு? குடும்பத்தையே காலி பண்ணாங்களே, கற்பழித்து ரேப் பண்ணி நாசம் பண்ணி, ஆத்ரஸ்கி பேட்டி ஆத்ரஸ், அதாவது நடு ராத்திரியில் கொண்டு போய் அந்த பொண்ணை அந்த குடும்பத்துக்கு கண்ணிலேயே காமிக்காமல் ரேப் பண்ணி கொலை பண்ணி டயரை போட்டு போலீஸ்களை வச்சு டயரை வச்சு குடும்பத்துக்கு பாடியை கூட கொடுக்காம சிதைச்சாங்களே, அதுக்கெல்லாம் கமிட்டி அமைச்சிட்டாங்களா? உங்களை கேட்குறேன், கமிட்டி அமைச்சு தண்டனை கொடுத்தாங்களா? தூக்கு தண்டனையில் போட்டு போட்டாங்களா? பில்கிஸ் பானு வழக்கில் இன்னும் தலைமறைவாக இருந்த தடிப்பாருங்கிறவர் இன்னைக்கு நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கார். பல பல சட்டங்கள் போட்டு அவங்கள தண்டிக்கிறதுக்கு நீங்கள் கேள்வி கேட்டியா? இங்கே பாருங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நான் எல்லாத்துக்கும் தெரிகிறவனா இங்கே நிற்கிறேன். நீங்கள் மறைஞ்சிருந்து கேள்வி கேட்குறீங்க. நீங்கள் என்ன பத்திரிக்கை அதை சொல்லுங்கள் எனக்கு. இல்லை இல்லை, நீங்கள் என்ன பத்திரிக்கை நீங்கள் பதிவு பண்ணுங்க. இங்கே பார், கேட்கறதுக்கு பதில். இன்னும் நான் ஒன்றும் சீமான் இல்லை. நீங்கள் கேட்குறீங்கல்ல, இப்போ குறுக்க நான் பேசிகிட்டு இருக்கேன், மறித்து கேட்குறீங்க.
பொதுவான பிரச்சனைகள் சார், பொதுவான ஒரு நாட்டில்
என்ன இது பொது இல்லாமல் என்ன? ஏன்னா ஒரு நாட்டை நாசம் பண்ணிட்டு கற்பழிச்சிட்டு நாட்டை ஆண்டுட்டு இருக்கான், அதுக்கு கமிட்டி இல்லை. நடிகர்கள்னா உங்களுக்கு இழிச்சு வேணாம். நீ என்ன பத்திரிக்கைன்னு முதல்ல சொல்லு தம்பி. இப்போ தான் சொல்கிறேன். குமுதம், உங்கள் பேர் ஐயா?
பேர் கீதன் சார்.
கீதன், குமுதம், சொல்லுங்கள் என்ன பேச.
இது ஒரு ரேப்ன்றது எல்லா காலத்திலும் நடந்தா இருக்கு. இப்ப பொதுவான சமூக
அப்படியெல்லாம் விட முடியாது. இங்கே பாருங்க,
நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க கேட்க வேணாம், நடிகர்கள் யாரும் கேள்வி கேட்க கூடாது.
நில்லுப்பா தம்பி, அவர் கேட்கணும், கேளு தம்பி. குமுதம் கேளுப்பா.
அதான் சார், நான் என்ன நடிகர்களை பத்தி ஒரு குற்றச்சாட்டு வரும்போது
ஆ நாங்கள் இல்லைன்னெல்லாம் ஒன்றும் செய்யலையே, ஒன்றும் சொல்லலையே.
அத நடிகர் சங்க நடிகர் சங்க கூட்டத்துல தானே சார் கேட்க முடியும்.
ஏப்பா நல்லா கேளுங்கப்பா, நான் இவ்வளவு சொல்கிறேன், இதை ஒதுக்கி தள்ளுறீங்கன்னா நீங்கள் எப்பேற்பட்ட வன்மமாளர்களாக இருப்பீங்க.
சார் ஒதுக்கி தள்ளுறவங்கள சொல்லல.
அப்புறம் எப்படி பல்கீஸ் பானு அரசியல்வாதிகள் ஆண்டுக்கிட்டு இருக்கிறவங்க ஆண்டுக்கிட்டு இருக்கிறவங்க இவ்வளவு வன்மத்தை பண்ணிட்டு நடிகர்களை பு புகழடைய விடாமல் பண்ணிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா?
உங்களுக்கு அப்படி ஒரு நடந்தது வந்து
எதுக்கு ஆகணும்? சரி, எனக்கு நடந்த கொடுமை எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் சின்ன பசங்க சொல்லட்டுமா? இதை இதை சொல்லிடுறேன், உங்களுக்கு தெரியாது. நான் தண்டிக்கப்பட்டேன், பாஞ்சு நாள் உள்ளே போனேன், கடைசியில் விடுதலை ஆனேன். அதே நவம்பர் பதினொன்று டிசம்பர் நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஐம்பது லட்ச ரூபா சம்மந்தப்பட்ட பொண்ணு எனக்கு நஷ்டஈடு கொடுக்கணும்னு தீர்ப்பாச்சு. ஆச்சா? இப்போ யார் புகழ் கெடுத்துச்சு? அந்த பொண்ணு கல்யாணமாக இருக்குது, நீ கண்ணி கழியாதவளாக இருந்தேன்னு சொன்னது தப்பு, நீ விர்ஜினிட்டியோடு இருந்தேன்னு சொன்னது தப்பு அப்படின்னு தீர்ப்பாச்சு. அது எத்தனை பேர் இந்த நடிகர் சங்கம் என்னை காப்பாற்ற வரல. அதே மாதிரி லேண்ட் கிராபிங்கில் உள்ளே போனேன். எப்பப்போ நான் பெரிய ஆளாகிறனோ, அரசியலில் கால் பதிக்க விரும்புகிறேனோ, அப்பப்போ நான் நாசம் பண்ணப்பட்டேன். பத்து லட்ச ரூபா தவிர தமிழ்நாடு கவர்மெண்ட் கஜானாலேருந்து திருப்பி நான் கட்டின படம் போன வருஷம் எனக்கு வந்தது. நான் நிரபராதி. அது சர்வே நம்பர் வேறு, இது வேறேன்னு தீர்ப்பாச்சு. ஆனால் நீங்கள் எதுலேயுமே போடலை. அந்த மாதிரி நான் வந்து கோவப்பட்டு பேசணுங்கிறதுக்கு இல்லை. இங்கே வந்து அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணால் அது ஈகோ பிரச்சனையாக முடியும். அப்புறம் என்னத்தில் முடியும்னா பழி வாங்கிறதுக்கு தான் இந்த சட்டங்களை பயன்படுத்துவாங்க. நாங்கள் யாரும் உத்தமர்கள்னெல்லாம் சொல்லலை. நான் சராசரி மனிதன். மைக் கொஞ்சம் தள்ளி வைங்க.
சார், இப்போ நடிகர் சங்கத்துக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் தொடர்ந்து இந்த விவாத போக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கே சார்.
ஆமாம், நான் சார் இதை
ஒருத்தர் ஒருத்தரை குறை சொல்லிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் இது
ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? அதாவது இயேசுநாதர் என்ன சொன்னார் அதை சொல்கிறேன். உங்களில் தப்பு செய்யாதவர்கள் யாரோ அவங்க கல்லடிங்க, சரியா? யாராவது ஒரு இப்போ கமிட்டின்னு அமைச்சாலும் முழுக்க முழுக்க நூறு விழுக்காடு உத்தம புத்திரியாவோ புத்திரனாவோ இருக்க முடியுமா? இல்லை, சரியா? இப்போ திருடன் மேலே குற்றம் சுமத்தினா அவன் ஓடுறான் முன்னாடி, அவன் கத்திக்கிட்டே ஓடுறான். ஏய் திருடன் புடி புடி புடி, திருடனை புடின்னு சொன்னால் அவனும் கத்திக்கிட்டே போனான். அந்த மாதிரி திருடனுக்கு தோல் தேள் கொட்டின மாதிரிலாம் பல விஷயங்கள் நடக்குது. பாய் பாய், எல்லாரும் சந்தோஷம்.
Taste Daily. Taste the Daily.